இரண்டாவது பகுதி இந்த மனக்கட்டுப்பாடு என்ற பகுதி. இந்த மனக்கட்டுப்பாடும் கடமையானது அல்லது நோன்பின் மிகவும் அடிப்படையான ஒரு உண்மை. சில வேளைகளில் உடம்பை விடவும் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிறைய ஹதீஸ்களில் விளக்கி இருக்கிறார். இங்கு நாங்கள் இரண்டு ஹதீஸ்களை தந்திருக்கிறோம். லைஸ சியாமு மினல் அக்லி வஷுர்ப் வைன்னம சியாமு மினல் லக்வி வர்ரஃபத். நோன்பு என்பது சாப்பிடாமல் இருப்பதும் குடிக்காமல் இருப்பதும் அல்ல. நோன்பு என்பது மோசமான வார்த்தைகளை நடத்தைகளை விட்டு தவிர்த்து கொள்வதும் வீணான வார்த்தைகளை நடத்தைகளை விட்டு தவிர்த்து கொள்வதும் தான் உண்மையான நோன்பு என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாகவே சொன்னார்கள். உடம்பை வருத்துவது மட்டுமல்ல நோன்பு, மனரீதியான கட்டுப்பாட்டோடு இருப்பதுதான் உண்மையான நோன்பு என்று ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அடுத்த ஹதீஸில் மிகவும் தெளிவாக சொன்னார்கள், ருப்ப சாயிமின் லைஸ லஹு மின் சியாமிஹி இல்லல் ஜூ. எத்தனையோ நோன்பாளிகள் அவர்களுக்கு நோன்பால் கிடைப்பது பசித்திருப்பது மட்டும்தான். அப்படி என்றால் எந்த விதமான கூலியையுமே அவர்கள் பெறுவதில்லை. அவர்கள் நோன்பு பிடித்ததனால் ஒரு விதமான கூலியையும் அவர்கள் பெறுவதில்லை. பசித்திருந்தது மட்டும்தான் அவர்களுக்கு மிச்சம். பசித்திருந்தது, தாகித்திருந்தது, வேறொன்றுமே அவர்களுக்கு கிடைக்கவில்லை என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஏன் இப்படி சொன்னார்கள்? இவன் வெறுமனே உடம்பால் நோன்பு பிடித்தான், மன ரீதியான கட்டுப்பாடுகள் எதுவுமே இவன் ஈடுபடவில்லை. எனவே இவனுக்கு நோன்பால் கிடைக்க வேண்டிய எந்த கூலியும் இவனுக்கு கிடைக்க மாட்டாது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இவ்வளவு தூரம் கடுமையாக ஒரு வணக்கத்தோடு சம்பந்தப்படுத்தி ஒரு விஷயத்தை ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னால் அது நிச்சயமாக கடுமையான ஒரு பகுதியாகத்தான் இருக்க வேண்டும். எனவேதான் எல்லா இமாம்களுடைய கருத்துப்படியும் நோன்பில் கடமையான ஒரு முக்கியமான பகுதி தான் இந்த மனக்கட்டுப்பாடு. உடம்பால் மட்டும் நோன்பு பிடித்து போதாது, அவன் தன்னுடைய மன ரீதியாகவும் நோன்பு பிடிக்க வேண்டும். கண்ணாலும் நாவாலும் அவனுடைய நோன்பு இந்த உறுப்புகளை கட்டுப்படுத்துவதனூடாக மன ரீதியான கட்டுப்பாட்டின் ஊடாகவும் நோன்பு பிடிக்க வேண்டும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். மதிப்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய ஏற்பாடு, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஏற்பாடு என்னவென்றால், ஒரு முஸ்லிம் ஆக குறைந்தது வருடத்துக்கு இப்படி ஒரு மாத காலம் முழுமையான ஒரு மனக்கட்டுப்பாட்டுடன் ஒரு கடுமையான ஒரு பயிற்சியை எடுக்க வேண்டும். நோன்பு காலம் வந்துவிட்டால் அவன் ஒரு ஆன்மீக ரீதியான பாசறை ஒன்றினுள்ளே நுழைகின்றான்.
அந்த பாசறையில் போய் தன்னை முழு ஆன்மீக ரீதியாக கழுவிக்கொள்கிறான். மீண்டும் அவன் ஒரு கவனமான மனக்கட்டுப்பாட்டுக்கு வருகிறான். அந்த மனக்கட்டுப்பாட்டை நன்கு பயின்றதன் பிறகுதான் அவன் அடுத்த மாதங்களுக்கு செல்கின்றான். அடுத்து வருகின்ற ஷவ்வால், அடுத்து வருகின்ற ஏனைய மாதங்களுக்கு போய் அதே மனக்கட்டுப்பாட்டை ஏறத்தாழ வைத்துக் கொண்டு வாழ்வதற்கு அவன் முயற்சி செய்கிறான். இப்படி ஒரு மனக்கட்டுப்பாட்டை, ஆன்மீக ரீதியான ஒரு பக்குவத்தை உருவாக்குவதுதான் இந்த நோன்புடைய மிகவும் அடிப்படையான நோக்கம். வெறுமனே பசித்து மட்டும் தாகித்து மட்டும் இருந்துவிட்டு நாங்கள் நோன்பை முடித்தோமாக இருந்தால் அது அல்லாஹ்வுடைய பார்வையில், ரசூலுல்லாஹ்வுடைய பார்வையில் உண்மையாக நோன்பாக அமைய மாட்டார். எப்படி நாங்கள் சாப்பிட்டு விடக்கூடாது, குடித்து விடக்கூடாது என்பதிலே மிகவும் கவனமாக இருக்கிறோமோ அதே போன்று மன ரீதியாக எங்களை கட்டுப்படுத்துவதிலும் மிகவும் கவனமாக கடுமையாக இருக்க வேண்டும் என்பதனை நாங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். சில வேளைகள் நாங்கள் ஒரு சட்டமாக கேட்போம், காதிலே ஒரு துரும்பை போட்டால் நோன்பு முறியுமா என்று கேட்போம், மூக்கிலே ஒரு துரும்பை போட்டால் நோன்பு முறியுமா என்று கேட்போம், இன்ஜெக்ஷன் அடித்தால் நோன்பு முடியுமான்னு கேட்போம். ஆனால் யாருமே கேட்பதில்லை, நான் புறம் பேசினால் நோன்பு முடியுமா, நான் பொறாமைப்பட்டால் நோன்பு முடியுமா, அடுத்தவனுடைய சொத்தை பறித்தால் நோன்பு காலத்தில் நோன்பு முடியுமா, இதனை பற்றி யாரும் பொருட்படுத்துவதில்லை. ஒரு துரும்பு காதில் போனால்தான் நோன்பு முடியுமா நோன்பு முடியாதா என்ற பிரச்சனை எங்களுக்கு வரும். தவறி உப்பு பார்த்தால் ஒருவர் வறுமையான அந்த எல்லா நாட்களிலும் செய்வது போன்று கறிக்கு ஒருவர் உப்பு பார்த்தார். அந்த கொஞ்சம் ஒரு சின்ன கறியில் ஒரு சின்ன ஒரு பகுதி வாயில் போயிட்டு தவறு. இப்ப இவருக்கு பெரிய பிரச்சனை, நோன்பு முறிஞ்சிக்குமா முடியல, அந்த ஆசரத்தை கண்டு கேட்கிறது, இந்த ஆசரத்தை கண்டு கேட்கிறது, நோன்பு முறிஞ்சா பெரிய அலட்டி கொள்வார். ஆனால் புறம் பேசினால், வேறு இப்படியான பாவங்கள் செய்தால் நோன்பு முறியுமா, யாருமே அதை அலட்டிக் கொள்வதில்லை. இதுதான் முஸ்லிம் சமூகத்துக்கு வந்த ஆக பெரிய தீமை. எல்லா வணக்கங்களையும் ஒரு இயந்திரமயமாக வெளி தோற்றமாக மட்டும் பார்ப்போம். தொழுவது என்றால் அந்த ருக்கு போனாதா, சுஜூது போனாரா, ருக்கு போற அந்த சுஜூது போற இடங்கள்ல ஏதாவது தவறுகள் வந்ததுவா, இதை மட்டும் மிகவும் அலட்டி கொண்டு நாங்கள் பேசிக்கொள்வோம், அதற்கான சட்டங்களை பேசுவோம், சில வேளைகள் அதற்காக போராடி கொள்வோம், அடித்துக் கொள்வோம். ஆனால் நோன்பின் அல்லது தொழுகையின் அல்லது ஏனைய வணக்கங்களில் ரசூலுல்லாவும் அல்லாவும் எதனை எதிர்பார்க்கிறார்கள், எந்த உயிரோட்டமான பகுதி அதற்கு இருக்க வேண்டும், இது பற்றி நாங்கள் அலட்டிக் கொள்வது மிகவும் குறை. இவ்வளவு தூரம் ரசூலுல்லாஹ் வலியுறுத்தி சொல்லியும் எத்தனையோ நோம்பாளிகள் நோன்பு பிடிச்சால் அவருக்கு கிடைச்சது பசித்திருந்தது மட்டும், வேறொரு கூலியும் அவருக்கு இல்லை என்று சொல்லியும் கூட நாங்கள் அந்த பசியும் தாகத்தை மட்டும்தான் பார்ப்போம். பசித்திருந்துட்டேனா, நோன்பு பிடிச்சு கொண்டு ஆத்துல போய் நீந்தி குளிக்கலாமா பெரிய சர்ச்சைப்பட்டுக் கொள்வோம்.
நோன்பு பிடிச்சிருமா, அங்காள இங்கால தண்ணி வைத்து நோன்பு பிடிச்சி, இது பெரிய ஒரு சர்ச்சை. ஆனால் நோன்புடைய இந்த பகுதியை பற்றி பெரிய அளவுக்கு நாங்கள் அலட்டிக்கொள்ள மாட்டோம். இதுதான் எங்கள்கிட்ட இருக்கிற ஆக பெரிய குறைபாடு. இந்த குறைபாட்டின் காரணமாகத்தான் உண்மையில வணக்க வழிபாடுகள் எங்களுக்கு மத்தியில் நல்ல எந்த மனப்பக்குவத்தையும் ஏற்படுத்துவதில்லை. நோன்பு காலம் முடித்து விட்டால் நாம் பழைய அதே ஆள் தான். நோன்புக்கு முந்தி எப்படி இருந்தேனோ அதே போன்றுதான் நோன்பு முடிந்ததன் பிறகும் நான் இருப்பேனே தவிர என்னில் எந்த விதமான பெரிய மாற்றத்தையும் நோன்பு ஏற்படுத்தி இருக்க மாட்டார். அதற்கான பிரதானமான காரணம் நோன்பின் இந்த பகுதியை மனக்கட்டுப்பாட்டோடு சம்பந்தப்பட்ட பகுதிக்கு ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்த அதே அழுத்தத்தை கொடுத்து பார்க்காமே தான் அதற்கான பிரதானமான காரணம். மதிப்புக்குரிய சகோதரர்களே, இந்த பகுதி பற்றி இமாம்கள் சொன்ன இன்னொரு கருத்தை நாங்கள் இங்கே பார்ப்போம். நோன்பை முறிக்கின்ற கருமங்கள் என்னது? நோன்பை முறிக்கும் கருமங்கள் என்னது? வடமையாக நாங்கள் கேள்விப்பட்டிருப்பது போன்று சாப்பிட்டால், குடித்தால், இப்படியான சில கருமங்களை செய்தால் நோன்பு முறிந்து விடும் என்று சொல்கிறோம். ஆனால் சஹாபாக்கள் ஒரு தொகையினருடைய கருத்துப்படி, தாபியங்களுடைய கருத்துப்படி, தாபியங்கள காலத்தில் வாழ்ந்த ஒரு இமாம், இமாம் அவுசாஇ அவருடைய கருத்துப்படி, நாங்கள் பின்பற்றுகின்ற 4 இமாம்களுடைய காலப்பிரிவிலும் வாழ்ந்த இன்னொரு இமாம், இமாம் இப்னு ஹசம், இந்த இவர்களுடைய கருத்துப்படி பாவங்களும் நோன்பை முறிக்கும். பாவங்களும் நோன்பை முறிக்கும். நாங்கள் உதாரணமா வேணும் என்று சாப்பிட்டோமாக இருந்தால் நோன்பு முறி, திருப்பி நாங்கள் கலாச்சி, நோன்பு முடிந்ததன் பிறகு திருப்பி கலாச்சி. இதே போன்றுதான் ஒருவர் நோன்பு பிடித்துக் கொண்டு பாவம் செய்தால் அவர் நோன்பு முறி, திருப்பி அவர் கலாச்சி என்பது இந்த இமாம்களுடைய கருத்து. இந்த கருத்தை பின்பற்றினால் நிறைய பேருக்கு நோன்பு பிடிக்கவும் மேலாம் கலாச்சியோ மேலாம் போயிடும். என்றால் பொய் சொன்னால் நோன்பு முறி, புறம் பேசினால் நோன்பு முறி. வியாபாரம் செய்பவர்கள் ஒரு பொய்யை சொன்னார்னா நோன்பு வைத்து நோன்பு முறிச்சு. அதே மாதிரி அடுத்த வீட்டுக்காரன் குறைகளை பேசி வீட்டுள்ளு காய்ச்சி கொண்டால் நோன்பு முறிச்சு போகும். அடுத்த வீட்டுக்காரனுக்கு டிஸ்டர்ப் ஆக இருந்தால், என்னுடைய வேலைகள் அநியாயமாக அமைந்தால் நோன்பு முறி. எனவே இதிலிருந்து எல்லாம் தவிர்த்து கொள்வது உண்மையில மிகவும் சிரமமான. இதை கண்ட ஏனைய இமாம்கள் பாவம் நோன்பு முறியாதுன்னு சொன்னார். ஆனால் நோன்புட பயன் ஒன்றுமே கிடையாது. அதுதான் இமாம் இப்னுல் அரபி, மாலிகி மதஹபை சேர்ந்த இமாம்கள் ஒருவர், அவர் சொன்னார், இத்தகைய நோன்புக்கு கூலி கிடையாது. சும்மா நீ உலகத்தில் என்ன செய்ய நோன்பு பிடிச்சேன்னு சொல்லிக்கோ, அல்லாஹ்விடத்துல போனால் அல்லாஹ் சொல்லுவான் நீ நோன்பு பிடிக்க.
உலகத்துல கோர்ட்டுக்கு போனா இவர் நோன்பு பிடிச்சார், இஸ்லாமிய அரசாங்கமாக இருந்தா கட்டாயம் நோன்பு பிடிக்கணும் தண்டனை கிடைக்கும். ஒரு நோன்பு பிடிச்சாரா? ஓ நோன்பு பிடிச்சார், என்ன பசிச்சிருந்தார், தாகித்திருந்தார், எனவே நோன்பு பிடிச்சார். ஆனால் அல்லாஹ்விடத்துல போனால் இந்த நோம்பாளிக்கு கூலி கிடையாது என்றுதான் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள் என்பது இமாம் இப்னுல் அரபி அவர்களுடைய கருத்து. எனவே நாங்கள் இங்க பார்க்கணும் என்னண்டா, எப்பவுமே உண்மையான கருத்து என்னது? உலகத்துல நடைமுறைகளுக்காக வேண்டி தவிர்க்க முடியாமல் இந்த பெரும் பாவங்கள் அல்லது பாவங்கள் செய்தவருடைய நோன்பு முடிய மாட்டாது என்று 4 இமாம்களும் இன்னும் பல இமாம்களும் சொன்னாலும் கூட அவர்களே சொல்லுவார்கள் இந்த கருத்து. அதாவது நோன்பு பிடித்துக் கொண்டு பாவம் செய்தால் அது கூலி கிடையாது, வெறுமனே பசித்திருந்தது மட்டும்தான் அதுக்கு மிச்சம். எனவே உண்மையான ஒரு மனிதன் என்ன செய்வான் என்றால், இந்த கருத்தை படிக்கும் போது எப்படியாவது நல்ல மனக்கட்டுப்பாடோடு இருந்து கொள்வதற்கு மிகவுமே முயற்சி செய்வார். பசித்திருப்பது போன்றே தாகித்திருப்பது போன்றே மோசமான பார்வைகளை விட்டு, மோசமான வார்த்தைகளை பேசுவதை விட்டு, அடுத்தவனுக்கு அநியாயம் செய்வதை விட்டு, பொய் பேசுவதை விட்டு, பொறாமைப்படுவதை விட்டு, இப்படியான பாவ செயல்களை விட்டு எவ்வளவு தூரம் தூரமாக முடியுமோ அவ்வளவு தூரத்துக்கு, மனித சக்திக்கு ஏற்ப எவ்வளவு தூரம் தூரமாக முடியுமோ அவ்வளவு தூரம் தூரமாக்குவதையும் நோன்பின் ஒரு கடமையாக கருதுவார். நோன்பின் ஒரு கடமையாக கருதுவார். அந்த மனிதன் மட்டும்தான் அல்லாஹ்விடத்தில் நல்ல கூலியை பெறும். எனவேதான் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் சாம ரமதான் ஈமானன் வஹ்திசாப குஃபிர லஹு மா தகத்தம மின் தன்பி. யார் ரமலான் மாதத்தில் ஈமானோடு, ஈமான் இல்லாம நோன்பு பிடிக்கிறீங்களே, அப்போ ரசூலுல்லாஹ் ஏன் ஈமானோடுன்னு சொன்னார்கள்? யார் ஈமானோடு நோன்பு காலத்தில் நோன்பு பிடித்தாரோ, அதாவது உண்மையான மனப்பக்குவத்தோடு யார் நோன்பு பிடித்தார்களோ, வஹ்திசாப் அல்லாஹ்வுடைய கூலியை மட்டும் எதிர்பார்த்து, பிறருக்காக வேண்டிய அல்ல, அல்லாஹ்விடத்துல கூலியை மட்டும் எதிர்பார்த்து யார் நோன்பு பிடித்தாரோ அவருடைய முன் பாவங்களை அல்லாஹ் மன்னித்து விடுகின்றார். நோன்பு பிடித்தால் மட்டும். மதிப்புக்குரிய சகோதரர்களே, நோன்புல நிறைய குர்ஆன் ஓதுவது, நோன்புல நிறைய தஹஜ்ஜத் தொழுவது, தராவீஹ் தொழுவது, இப்படியான வணக்கங்கள் ஈடுபடுவது எல்லாம் சுன்னத். ஒரு ஆள் 30 நாளும் தராவி தொழலன்னு வச்சுக்கொள்ளுங்களேன். நான் தராவி தொலைவாரன்னு சொல்றதல்ல, நீங்க இந்த கருத்தை கவனம் விளங்கிக் கொள்ளணும். 30 நாளும் ஒரு ஆள் தராவி தொழல, ஒரு சூறாவாலும் மோதல்லன்னு வச்சுக்கொள்வோம். பாவமா? பாவம், பாவம் இல்லை. ஒரு நாளும் அல்லாஹ் அவருக்கு பாவம் எழுத மாட்டான். ஏன்? அது சுன்னத். 30 நாளுமே ஒரு ஆள் தராவி தொழல, 30 நாளுமே ஒரு ஜுசுவாலும் அவர் ஓதல, ஒரு சூறாவாலும் ஓதல, பாவமா? எந்த பாவமும் வராது. இதுதான் நாங்க கவனமாக. நாங்க என்ன செய்யறோம்னால், வளமையா எங்களுக்கு நிறைய ஓடும், சாப்பிட்டாலும் நிறைய சாப்பிடும்.
நிறைய வேணுமென்றதுனால நிறைய குர்ஆன், நிறைய தராவி, நிறைய அப்படி செய்யறது. தரமாக உண்டையும் செய்யறது. தரமா செய்யறா என்ன? நோன்பு ஒருவர் தரமாக பிடித்தார். ஒரு ஆள் நிறைய தாஜ தொழுதாரு, தராவி தொழுதாரு, 10-15 குர்ஆன் ஓதினாரு, எல்லாம் ஓதி முடிச்சார். ஆனா புறம் பேசினாரு, அடுத்தவனுக்கு அநியாயம் செஞ்சாரு, எல்லா அநியாயத்தோடையும் நோன்பு பிடிச்சார். அர்த்தம் இல்ல. கடமையான பகுதியை விட்டு சுண்ணத்தை நிறைய செஞ்சிக்கிறார். எனவே உண்மையில் இவர் சரியாக நோன்பு பிடிக்கல. எனவே ஒரு மனிதன் சுன்னத்தான வணக்கங்கள் எதுவும் செய்யாவிட்டாலும் இந்த ரெண்டு கடமைகளோடு, அதாவது உடம்பை வருத்தி கொள்கின்ற அந்த கடமையோடு மனக்கட்டுப்பாட்டோடு மட்டும் நோன்பை பிடித்திருந்தாலும் கூட அல்லாஹு தாலா அவனுடைய முன் பாவங்களை மன்னித்து விடுகின்றான் என்று ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே அந்த வகையில் நாங்கள் மனக்கட்டுப்பாட்டோடு சம்பந்தப்பட்ட பகுதியில் மிகுந்த கவனம் செலுத்த வேண்டும். அது நோன்பின் ஒரு கடமையான பகுதி. அப்படி இருப்பது, அவ்வாறான மனக்கட்டுப்பாட்டோடு இருப்பது நோன்பின் ஒரு கடமையான பகுதி என்ற விஷயத்தை நாங்கள் மிகவுமே கவனத்தில் கொள்ள வேண்டும். நாங்கள் இப்போது இனி அடுத்த பகுதிக்கு வரும், அதாவது சுன்னத்தான பகுதிக்கு வரும். நோன்புடைய சுன்னத்தான பகுதி பற்றி ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்லி இருக்கிறார்கள் என்பதனை நாங்கள் பார்ப்போம். நான் ஏற்கனவே சொன்னது போன்று, ஏற்கனவே சொன்ன அந்த கடமையான பகுதியை நிறைவேற்றியவன் தான் இந்த சுன்னத்தான பகுதியினால் மிகுந்த பிரயோசனம் பெறுகிறான். கடமையான பகுதியை நிறைவேற்றுவதில் பெரிய குறைபாடுகளை விட்டால், பெரும் பெரும் குறைபாடுகளை விட்டால் இந்த சுன்னத்தான பகுதியினால் அவன் பெறுகின்ற பிரயோசனம் மிகவும் அற்பமானது. சின்ன சின்ன தவறுகளை மட்டும் கடமையான பகுதிகளில் விட்டால் இந்த சுன்னத்தான வணக்கங்களின் காரணமாக அந்த அவன் விட்ட தவறுகள் மன்னிக்கப்படுவதற்கு சந்தர்ப்பம் இருக்கிறது. எனவே மதிப்புக்குரிய சகோதரர்களே, இந்த பின்னணியில் தான் நாங்கள் இந்த சுன்னத்தான பகுதி பற்றி கவனம் செலுத்த வேண்டும். அது தொழுகையிலும் கூட ஏனைய வணக்கங்களிலும் கூட இதுதான் முக்கியமான உண்மை. தொழுகையின் கடமைகளில் மிகுந்த கவனமாக இருந்து அதன் பிறகுதான் தொழுகையுடைய சுன்னத்தான விஷயங்களில் நாங்கள் இரண்டாவது கவனத்தை செலுத்த வேண்டும். அப்படி இல்லாமல் சுன்னத்தான பகுதிகளில் ஆழ்ந்த கவனம் இருந்து கடமையான பகுதிகளை நாங்கள் தவறு விட்டால் தொழுகையை வீணாகி போகுமே தவிர அந்த சுன்னத்தான பகுதிகளுக்கு பெருசாக எந்த பிரயோஜனமும் கிடைக்கப் போவதில்லை. எனவே மதிப்புக்குரிய சகோதரர்களே, அந்த வகையில் நாங்கள் நோன்பை பொறுத்தவரையிலும் இந்த இரண்டு முக்கியமான கடமையான பகுதிகள் கவனம் செலுத்திவிட்டு இனி நாங்கள் சுன்னத்தான பகுதிகள் என்ன என்பதனை நாங்கள் பார்ப்போம்.